மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Thalapathy Vijay அவர்கள் இப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி தன்னுடைய முதல் மாநாட்டை நடத்தியிருந்தாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மாநாட்டுக்காக வந்த ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு ஆக்ஷன்ல வந்து இறந்துட்டாரு. இப்போ பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் என்ன செஞ்சாருன்னா, அந்த இறந்த அந்த மாவட்ட செயலாளருடைய வீட்டுக்கு போய் தங்களுடைய இரங்கல் எதுவும் தெரிவிக்கல. அப்ப நடந்தது என்னன்னா, அவர் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். இந்த மாதிரி இவர் இறந்துட்டாரு, ஸோ அதுக்காக என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய இரங்கலை வந்து எக்ஸ் தளத்துல தெரிவிச்சிருந்தாரு. பட் தற்போது வரைக்கும் என்னன்னா, ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர் வந்து இறந்திருக்காரு, அவருடைய வீட்டுக்கு போய் ஒரு இரங்கல் கூட செய்தி தெரிவிக்கவே இல்லை அப்படிங்கிறதான் வந்து இப்போ ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த ஒரு வகையில பாத்தீங்கன்னா இந்த இறந்து போன அந்த மாவட்ட செயலாளருடைய குடும்பத்தினரும் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து Thalapathy Vijay அவர்கள் தற்போது வரைக்கும் எங்க வீட்டுக்கு வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு எந்த ஒரு இதுவுமே பண்ணல, எந்த ஒரு விசாரணையுமே பண்ணல, எந்த ஒரு இரங்கல் தெரிவிக்கல. இவ்வளவு நாளா வந்து எங்களுடைய மகன், எங்களுடைய தம்பி Thalapathy Vijay அவர்களுடைய கட்சிக்காக போராடி இருக்காரு, Thalapathy Vijay அவர்களோட ஃபேனா இருந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா இது வரைக்கும் Thalapathy Vijay அவர்கள் எங்களுக்காக எதுவுமே பண்ணல, அவனுக்காக எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை டேக் பண்ணி DMK vaishnavi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இவ்வளவு மாசங்கள் ஆயிடுச்சு, ஆனா தற்போது வரைக்கும் Thalapathy Vijay அவர்கள் இறந்து போனா அந்த குடும்பத்துக்கு போய் இரங்கலே தெரிவிக்கல. ஆனா மற்றபடிக்கு வேற மற்றவங்கெல்லாம் போய் எல்லாமே பார்த்துட்டு ஜாலியா இருக்கு, சுத்தறதுக்கு நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வெளியிட்டு இருக்காங்க. சரி மக்களே, DMK vaishnavi அவர்கள் பதிவிட்ட இந்த ஒரு பதிவை பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.